போற்றியோம் நம சிவாய. சாந்தலிங்கர் தான்மலர் வாழ்க. குருமகா சன்னிதானங்களின் பொன்னார் திருவடிகளை வணங்கி மகிழ்கின்றோம். மார்கழி திங்கள் 18ஆம் நாளான இன்று 9ஆம் வகுப்பு பயிலும் பவன்ராஜ் என்ற மாணவர் திருவெம்பாவையின் 18வது பாடலுக்கும், இளம் வணிகவியல் கணினி பயன்பாட்டியல் முதலாம் ஆண்டு பயிலும் மகாலட்சுமி என்ற மாணவி திருப்பாவையின் 18வது பாடலுக்கும் உரை வழங்க உள்ளார்கள். இந்த இரு பாடல்களுக்கும் நம் கல்லூரியின் ஆங்கிலத்துறை உதவி பேராசிரியர் திருமதி சத்யா அவர்கள் தொகுப்புரை வழங்குவார்கள்.
போற்றியோம் நம சிவாய. குருமகா சன்னிதானங்களின் பொற்பாதங்களை வணங்கி என் உரையை தொடங்குகிறேன். திருச்சிற்றம்பலம். திருவெம்பாவை 18ஆம் பாடலை நான் தொடங்குகிறேன். அண்ணாமலையின் அடிக்களம் சென்றிறைஞ்சும் விண்ணோர் முடியின் மணித்தொகை வீரற்றாற்போல் கண்ணார் இறைவி கதிர் வந்து கார்பகத்த தன்னார் ஒளிமங்கி தாரகையும் தாமகல பெண்ணாகி ஆணாகி அலியாகி பிறர்க்கொளிசேர் விண்ணாகி மண்ணாகி இத்தனையும் வேறாகி கண்ணார் அமுதமாய் நின்றாய் கழல்பாடி பெண்ணே இப்பூங்குழல்வாய் ஆடேலோர் எம்பாவாய். பொருள்: சூரிய ஒளி தோன்றியவுடன் விண்மீன்கள் ஒளி இழந்து விடுவது போல் திருவண்ணாமலை இறைவனின் திருவடியை தாமரை வணங்கும் வானவரின் முடியில் உள்ள மணிகளை ஒரு கூட குன்றிவிடும். பெண்ணாகி ஆணாகி அளியாகி ஒளி நிறைந்த விண்ணாகி மண்ணாகி இருந்தாலும் அவற்றிலும் வேறுபட்டு தலைவனாய் அவற்றில் இயங்கும் இறைவனை கண்ணால் கருப்படும் அமுதமாய் விளங்கும் தன்மை உள்ளவனின் திருவடி பாடி பூக்கள் நிறைந்த இப்பூங்குழல்வாய் நீராடுவோமாவா.
திருச்சிற்றம்பலம். திருக்கைலாய பரம்பரை மெய்கண்ட சந்தானம் திருப்பேரூராதீனம் 25ஆம் பட்டம் குருமகா சன்னிதானங்களின் பொன்னார் திருவடிகளை வணங்கி என் உரையை தொடங்குகிறேன். உந்து மதகளிற்றன் ஓடாத தோள்வலியன் நந்த கோபாலன் மருமகனே நப்பின்னாய் கந்தன் கமழும் குழலி கடை திறவாய் வந்தெங்கும் கோழி அழைத்தன காண் மாதவி பந்தல் மேல் பல்கால் குயிலினங்கள் கூவின காண் பந்தார் விரலி உன் மைத்துனன் பேர் பாட செந்தாமரை கையால் சீரார் வளையொழுப்ப வந்து திறவாய் மகிழ்ந்தேலோர் எம்பாவாய். பொருள்: யானைகளோடு போரிடும்படியான மிடுக்கை உடையவனும் எதிரிகளைக் கண்டு பின்வாங்காத தோள் வலிமை உடையவனுமாகிய நந்தகோபனின் மருமகனாகிய நப்பின்னை பிராட்டியே, நறுமணம் மிக்க கூந்தலை உடைய நப்பின்னை பிராட்டியே, வந்து கதவை திறப்பாய். சூரியோதயம் ஆகிறது, கோழிகள் அழைக்கத் தொடங்கிவிட்டன. குருக்கத்தி செடிகளான பந்தலின் மேல் குயில்கள் கூட்டம் கூட்டமாய் அமர்ந்து கூவத் தொடங்கிவிட்டன. நாங்கள் உன் கணவனின் புகழை பாட வந்துள்ளோம். பந்து பொருந்திய விரல்களை உடையவளே, செந்தாமரை போன்ற உன் கைகளில் அணிந்துள்ள வளையல்கள் குலுங்கும்படியான மகிழ்வோடு வந்து கதவுகளை திறந்து விடுவாயாக. நன்றி.
போற்றுவோம் நமச்சிவாய. சாந்தலிங்கர் தான்மலர் வாழ்க. குருமகா சன்னிதானங்கள் அவர்களின் பொன்னார் திருவடிகளை வணங்குகிறேன். திருவெம்பாவை பாடல் 18. அண்ணாமலையான் அடிக்கமலம் சென்றிறைஞ்சும் விண்ணோர் முடியின் மணித்தொகை வீரற்றால் போல் கண்ணார் ரவி கதிர் வந்து கார்கரப்ப தன்னார் ஒளி மழுங்கி தாரகைகள் தாம் அகல பெண்ணாகி ஆணாய் அலியாய் பிறங்கொழிசேர் விண்ணாகி மண்ணாகி இத்தனையும் வேறாகி கண்ணார் அமுதமாய் நின்றான் கடல் பாடி பெண்ணே இப்பூ புனல் பாய்ந்தாடலோர் எம்பாவாய். பொருள்: சூரியனின் ஒளிக்கீற்று வெளிப்பட்டதும் விண்ணிலுள்ள நட்சத்திரங்கள் எல்லாம் எப்படி மறைந்தனவோ அப்படி அண்ணாமலையாரின் திருவடியை பணிந்ததும் தேவர்களின் மணிமுடியிலுள்ள நவரத்தினங்கள் ஒளி இழந்தன. பெண்ணாகவும் ஆணாகவும் அலியாகவும் என முப்பிரிவாகவும் திகழும் அவர் வானமாகவும் பூமியாகவும் இவையல்லாத பிற உலகங்களாகவும் திகழ்கிறார். கண்ணுக்கு இனிய அமுதம் போல் தோன்றும் அவரது சிலம்பணிந்த திருவடிகளை புகழ்ந்து பாடி பூக்கள் மிதக்கும் இந்த குளத்தில் பாய்ந்து நீராடுங்கள். திருப்பாவை பாடல் 18. உந்து மத களிற்றன் ஓடாத தோல்வளையன் நந்த கோபாலன் மருமகளே நப்பின்னாய் கந்தம் கமழும் குழலி கடை திறவாய் வந்தெங்கும் கோழி அழைத்தன கான் மாதவி பந்தல் மேல் பல்கால் குயிலினங்கள் கூவின கான் பந்தார் விரலி உன் மைத்துனன் பேர்பாட செந்தாமரை கையால் சீரார் வளையொலிப்ப வந்து திறவாய் மகிழ்ந்தேலோர் எம்பாவாய். பொருள்: மதநீர் சிந்தும் யானைகளை உடையவனும் போரில் பின் வாங்காத தோள் வலிமை உடையவனுமாக நந்த கோபாலனின் மருமகளே, நப்பின்னை பிராட்டியே, வாசனை சிந்தும் கூந்தலை உடையவளே, உன் வாசல் கதவை திற. கோழிகள் கூவும் ஒலி நாலாபுரத்தில் இருந்து கேட்கிறது. குறுக்கத்தி கொடியின் மேல் அமர்ந்து குயில்கள் பாடத் துவங்கிவிட்டன. பூப்பந்தை போன்ற மென்மையான விரல்களை கொண்டவளே, உன் கணவனின் புகழ் பாட நாங்கள் வந்துள்ளோம். அளவு மாறாத உன் அழகிய வளையல்கள் ஒலிக்க செந்தாமரை கையால் உன் வாசல் கதவை திறந்தால் எங்கள் உள்ளம் மகிழ்ச்சியடையும். போற்றுவோம் நமச்சிவாயம்.
போற்றியோம் நமச்சிவாய. இன்று பாவை பாடல்களுக்கு உரை வழங்கிய பவன்ராஜ், மகாலட்சுமி ஆகிய மாணாக்கர்களும், இரு பாடல்களுக்கும் தொகுப்புரை வழங்கிய நம் கல்லூரியின் ஆங்கிலத்துறை உதவி பேராசிரியர் முனைவர் திருமதி சத்யா அவர்களும் அவர்களது நண்பர்களும் குடும்பத்தாரும் வாழ்வில் எல்லா நலங்களும் வளங்களும் பெற்று வாழ இறையருளை வேண்டுகிறோம். போற்றியோம் நம சிவாய. சிவாய நம ஓம். திருச்சிற்றம்பலம்.